நடக்க வேண்டிய வழியிலே நடத்து.
அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் 9 வயதாய் இருக்கிற பொழுது அவருடைய தாயார் மரண படுக்கையிலே இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் தன் மகனை அழைப்பித்து, இனி நான் பிழைக்கப் போவதில்லை என்று மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே நீ ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நான் மரிப்பதற்கு முன்பதாக எனக்கு நீ ஒரு வாக்குறுதி தர வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ ஒரு நாளும் மதுவையோ போதை பொருட்களையோ புகையிலை பொருட்களையோ பயன்படுத்தக்கூடாது என்று வாக்குறுதி வாங்கினார். அதற்கு லிங்கனும் அப்படியே கீழ்ப்படிந்து தாய்க்கு வாக்குறுதி கொடுத்து அதை அப்படியே செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நேரம். இப்பொழுது ஒரு இராணுவ கர்னல் அவரை சந்தித்து இந்த மதுபானத்தையும் போதை பொருட்களையும் பருகும்படியாய் ஒரு நாள் வலியுறுத்த, இந்த ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய சிறு வயதிலே தாய்க்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை சொல்லி அதை அப்படியே குடிப்பதற்கு மறுத்து விடுகிறார். அந்த அருமையான இராணுவ கர்னல் இப்பொழுது சொல்லுகிறார், உங்களுடைய தாயை போல என்னுடைய தாயும் நல்ல பல வாக்குறுதிகளை வாங்கியிருப்பார் என்று சொன்னால் நானும் என்னுடைய தாய்க்கு உண்மையுள்ள ஒரு மகனாய் நடந்திருப்பேன். இன்னும் பல அதிகமான முன்னேற்றத்தை என்னுடைய வாழ்க்கையிலே பெற்றிருக்க கூடும் அல்லவா? இப்படி அவர்கள் நடத்தியிருந்தால் அதற்கு $1000 கூட பரிசாக கொடுத்திருப்பேனே, இதைவிட நல்ல மனிதனாக வாழ்ந்திருப்பேனே என்று சொல்லி வருத்தப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று நீதிமொழிகள் 22:6 எழுதப்பட்டிருக்கிறதே. இன்றைக்கு அருமையாய் இந்த வேத வசனத்தின் மூலமாய் கடவுளுடைய வார்த்தையை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோமே. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே, நடக்க கூடாத வழியில் அல்ல, நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்துவதற்கு இன்றைக்கு நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, பெற்றோராகிய நாம் நம்முடைய கடமைகளை தவறிவிடாதபடி சரியாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகிறவர்களாய், ஆலோசனை கொடுக்கிறவர்களாய், அவர்களை அன்போடு அரவணைக்கிறவர்களாய், அப்படிப்பட்ட நல்ல பல வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லி அவர்களை ஆண்டவருடைய பக்கமாய் நடத்துகிற நல்ல பாத்திரங்களாய் நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறதே. முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பதற்கு காரண கர்த்தாவாய் நம்மை மாற்றிக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் விரும்பி நம்மோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமாய் இடைவிட்டுக் கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஏனோ தானோ என்று பிள்ளைகளை வளர்த்து விடாதபடி மிக கவனமாய் வளர்த்தெடுத்து ஆளாக்கி அவருக்கு கொடுத்து அவருடைய பணிகளை இந்த உலகத்திலே செய்யும்படியாய் நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஊக்கப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு வாழ்க்கை, அது அவருக்காக வாழ வேண்டிய வாழ்வு அல்லவா? ஆகவே அதை உணர்ந்திருக்கிற நாம் கவனமாய் வாழ்ந்து காட்டுவோம். நம்முடைய பிள்ளைகளை நல்ல வழிகளிலே நடக்க வைக்க அப்படியே நம்மை அர்ப்பணம் செய்வோம். இயேசுவே, உம்முடைய கரத்திலே எங்களை தருகிறோம், ஒப்படைக்கிறோம்.